கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய வேதத்தில் நம்ம முழுவதுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா கீழ்ப்படிந்தவர்கள் கீழ்ப்படியாதவர்கள் அப்படின்னு இரண்டு பக்கமாக நம்ம பிரிக்க முடியும். ஆதியாகமத்திலிருந்து நம்ம வெளிப்படுத்தல் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா துவக்கத்திலேயே நம்ம பார்க்குறோம், ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமல் போனாங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போனாங்க. நோவாவின் காலத்தில் நோவாவுடைய பிரசங்கத்தை கேட்டு கீழ்ப்படியாமல் இருந்த ஜனங்கள் ஜலத்தினால் அழிந்து போனாங்க. ஆகான் கீழ்ப்படியாமையினால் அழிந்து போனான். சவுல் ராஜா கீழ்ப்படியாமையினால் அவருடைய ராஜ்யபாரத்தை இழந்தார். மோசே கீழ்ப்படியாமல் போனதுனால கானான் தேசத்தில் நுழைய முடியாமல் போனார். அதுபோல் கீழ்ப்படியாமல் நிறைய பேர் அவங்களுடைய ஸ்தானத்தை இழந்திருக்காங்க. அதுபோல் கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறாங்க. அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்குறோம். அவர் கீழ்ப்படிந்து தேவனுக்கு, பிதாவாகிய தேவனுக்கு அவர் கீழ்ப்படிந்ததுனால அவருடைய சித்தத்தை பரிபூர்ணமாக அவர் நிறைவேற்றி அவர் பரலோகத்துக்கு போயிருக்கிறார். நமக்கு ஒரு மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறார். அவரை நம்ம பின்பற்றி அவரோட வழியில் நாமளும் அனுதினமும் நடக்க வேண்டும். இந்த நாளில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, 5 மிஷினரிகள் தேவனுடைய அழைப்பை பெற்று அதற்கு அப்படியே கீழ்ப்படிந்ததான 5 மிஷினரிகளும் அவங்களுடைய குடும்பத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜிம் எலியட் 1955வது ஆண்டில் தென் அமெரிக்காவில் அமைந்திருக்கிறதான ஈக்குவேடார் அப்படிங்கிற அந்த பகுதியில் அமேசான் காடு அமைந்திருக்குது. அந்த அமேசான் காடுகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான ஒரு குறிப்பிட்ட ஆதிவாசி மக்கள், ட்ரைபல் பீப்புள், ஹுரோனி அப்படிங்கிற ஒரு இனத்தை சார்ந்த ஜனங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. 1955வது ஆண்டில் ஜிம் எலியட்ங்கிறவரும் அவருடைய நண்பரான பீட்டர் ஃப்ளெமிங் அப்படிங்கிறவங்களும் வந்து அந்த ஜனத்தை வந்து எப்படியாகிலும் அங்கே அவங்கள போய் சந்திக்கணும், இயேசு கிறிஸ்துவை பற்றி அவங்களுக்கு சொல்லணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொல்லி தீர்மானம் எடுக்கிறாங்க. இந்த ஹுரோனி மக்களை பற்றி ஒரு மிஷினரி தான் அவங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஜனங்கள் வந்து அங்கே வாழ்ந்துட்டுருக்குறாங்க, கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாத ஜனங்கள், சுத்தமாக பொது அறிவு இல்லாத ஜனங்கள், ரொம்பவே மிருகத்தனமான குணம் படைத்த ஜனங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினரி சொன்னதை கேட்டு ஜிம் எலியட்டும் அவருடைய நண்பரான பீட்டர் ஃப்ளெமிங்கும் வந்து 1955வது ஆண்டு வந்து ஈக்குவேடார் அப்படிங்கிற குச்சோ அப்படிங்கிற பகுதியில் போய் அவங்க வந்து அவங்களுடைய பேஸை அமைச்சு அங்கேருந்து அந்த ஜனங்களை போய் சந்திக்க ஆரம்பித்தாங்க. ஒரு பிளெயின் ஒன்றை அவங்க வந்து விலை கொடுத்து வாங்கி அதை வந்து பயன்படுத்தி அந்த ஜனங்கள்கிட்ட வந்து அந்த ஃப்ளைட்டில் அவங்க போகும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு பரிசுகள், அதாவது ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்டை வந்து அவங்க அந்த மக்களுக்கு கொடுத்தாங்க. எப்படின்னா ஒரு சின்ன ஒரு பக்கெட் மாதிரி அந்த ஃப்ளைட்டில் இருந்து அவங்க கீழே இறக்குவாங்க. அதில் ஒரு கோழியோ இல்லை ஏதாவது ஒரு அவங்க சாப்பிட்ற பொருட்களோ ஏதோ ஒன்றை வந்து பழங்களையோ அதை மாதிரி கொடுத்து வந்துட்டுருந்தாங்க. அந்த ஜனங்களும் அதை வாங்கிட்டு அவங்களுடைய வழக்கத்தின்படி அவங்க சாப்பிட்ற பொருட்கள். ஒரு நேரம் வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு குரங்கை வந்து சுட்டு அந்த குரங்கை வந்து அவங்க அதை மிஷினரிங்க அந்த கூடையை கீழே அனுப்பும்போது அந்த கூடையில் அவங்க வச்சு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதையும் அந்த மிஷினரிகள் வந்து சாப்பிட்ருக்காங்க. இப்படி அந்த கொஞ்ச நாட்கள் வந்து இப்படி அந்த மக்களோடு வந்து அவங்க தொடர்பு கொண்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து சரி நம்ம எப்படியாகிலும் அந்த மக்கள் வாழுகிற அந்த பகுதியிலேருந்து கொஞ்சம் தொலைவில் கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு பேஸ்மெண்ட்டை நம்ம அமைச்சு அங்கே நம்ம இருந்தோம் அப்படின்னா இந்த ஜனங்கள் நம்மளை தேடி வருவாங்க. அப்போ நம்ம அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கலாம், அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி 1956ஆவது ஆண்டு ஜனவரி மாதம் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா அங்கே போகிறாங்க. அங்கே போய் 5 நாட்கள் ஆகுது. ஆனால் அவங்களுக்கு 5 நாட்கள் ஆன பின்பும் அவங்கக்கிட்ட இருந்து எந்த ஒரு தொடர்புமே வந்து அவங்களுடைய மனைவிமார்களுக்கு கிடைக்கவே இல்லை. 5 மிஷினரிகள் அவங்களுடைய பேர் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா Jim Elliot, Nate Stein, Saint Ed McKelly, Peter Fleming, Roger Youderian. 5 பேருமே வந்து அப்போ தான் அவங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தது. எல்லாருக்குமே வந்து சிறு பிள்ளைகள் தான் இருந்தாங்க. முக்கியமாக நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா ஜிம் எலியட் அவங்களுக்கு வந்து அப்போ தான் திருமணமாகி ஒரு 10 மாதத்தில் ஒரு கை குழந்தை, ஒரு சிறு பொண்ணு இருந்துச்சு. ஆனால் எல்லாருமே வந்து அவங்க ஜீவனையும் பார்க்காம அவங்க ஜீவனையும் ஒரு பொருட்டாக எண்ணாமல் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த ஆதிவாசிகள் இருக்கிற அந்த இடத்துக்கு போனாங்க. அங்கே போயிருக்கும் போது இப்போது ஒரு முதல்ல அந்த பேஸ்மெண்ட்டில் அமைஞ்சு அந்த இருக்கும்போது ஒரு 3 ஆதிவாசி ஜனங்கள், 2 பொண்ணுங்களும் ஒரு ஆண், அவரும் வந்து அவங்கக்கிட்ட பேசினாங்க, எல்லாம் பார்த்தாங்க. அவங்க ஒரு சின்ன வேவு பார்க்குறதுக்காக வந்திருந்துருக்காங்க. வந்து பார்த்து அவங்களுடைய அந்த ஹுரோனி இன மக்களுடைய தலைவர்கிட்ட போய் தவறான ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து நமக்கு தீங்கு செய்கிறவங்க, இவங்க நமக்கு நண்பர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்த உடனே அந்த ஹுரோனி இனத்துடைய தலைவர் வந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அவங்களுடைய ஒட்டுமொத்த ஜனங்களையும் கூட்டிகிட்டு வந்து, அதாவது ஈட்டியை கொண்டு வந்து எல்லாரையும் குத்தி என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா கொலை பண்ணிடுறாங்க. 5 மிஷினரிகளும் அதே நாளில், அதாவது ஜனவரி 8ஆம் தேதி 1956ஆவது ஆண்டு எல்லாரும் வந்து மரித்து போகிறாங்க. ஜிம் எலியட் அவங்களுடைய மனைவியான எலிசபெத் எலியட் என்ன பண்ணாங்க அப்படின்னா 6 வருடங்களாகி அவங்க வந்து 6 வருடங்களாக அந்த ஹுரோனி இன மக்களுக்காக அவங்க ஜெபித்துட்டே வந்தாங்க. ஆண்டவரே, அந்த ஜனங்களை சந்திக்கிறதற்கு நீங்கள் யாரையாவது அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நீண்ட நாளாக அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஜெபித்துட்டே வந்தாங்க. ஆனால் ஆண்டவர் அவங்கக்கிட்ட திட்டமாக பேசினாங்க, நீ தான் அந்த இடத்துக்கு போகணும், நீ தான் அந்த ஜனங்களுக்கு என்ன நீ வெளிப்படுத்தணும்னு சொல்லி அவங்க ஆண்டவர் திட்டமாக அவங்கக்கிட்ட பேசினதுனால அப்படியே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்தாங்க. ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஜிம் எலியட்டுடைய மனைவியாகிய எலிசபெத் எலியட்டும் நேட்ஸ் செயின்ட் அப்படிங்கிறதான அந்த மனுஷனுடைய சகோதரியான ரேச்சல் செயின்ட் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1963வது ஆண்டில் திரும்பவும் அதே இடத்துக்கு போகிறாங்க. சில நபர்களுடைய உதவியின் மூலமாக 3 நாட்கள் நடைப்பயணமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஹுரோனி இன மக்கள் வாழ்ந்துட்டு இருந்த அதே பகுதிக்கு போனாங்க. போய் அந்த மக்களோட மக்களாக அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா வாழ ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நாளில் அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக, அவங்களோட தொடர்பு கொள்கிறதுக்காக வேண்டி அவங்களோட மொழி தெரிஞ்சதான ஒரு பெண்மணியை வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா கண்டுபிடிச்சி அதே இடத்துக்கு அவங்க கூட்டு வந்து இவங்க சொல்கிற காரியங்களை அந்த பெண்மணி வந்து மொழிபெயர்க்கிறதுக்காக அவங்கள வந்து கூட வச்சுக்கிட்டாங்க. அப்போ இவங்க வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதையும் இயேசு கிறிஸ்துவை ஈட்டியால் குத்துனதையும் வந்து அந்த எலிசபெத் எலியட் அவங்க வந்து சொல்லும்போது அதை மொழிபெயர்த்த அந்த பெண்மணி சொன்னதை அந்த ஹுரோனி இன மக்களுடைய தலைவர் அவர் தான் வந்து ஜிம் எலியட் எல்லாரையுமே வந்து ஈட்டியால் குத்திருப்பார். அதை கேட்ட உடனே அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா கதறி அழுதார். இல்லை, நம்ம வந்து இப்படி பண்ணது நம்ம ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே அவர் வந்து கதறி அழுது இயேசுவை வந்து அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா தன்னுடைய சொந்த இரட்சகராக அவர் ஏற்றுக்கொண்டார். சில நாள் கழித்ததுக்கப்புறமா அங்கே இருந்த ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்று இயேசுவின் பிள்ளைகளாக மாறினாங்க. அந்த ஹுரோனி இன மக்கள் அந்த தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, எல்லாரையும் கொன்றதான அந்த தலைவர், அவர் என்ன பண்ணார் அப்படின்னா செயின்ட் அப்படிங்கிறவருடைய பையனான ஸ்டீவ் அப்படிங்கிறவரை அவருடைய பையனாக அவர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா தத்தெடுத்து கொண்டார். எந்த ஜனங்கள் வந்து அவங்களுடைய தகப்பனை கொன்னாங்களோ அதே மனுஷனுடைய கையினாலேயே வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா ஸ்டீவ் வந்து ஞானஸ்தானமும் எடுத்தார். அந்த ஹுரோனி இன மக்கள் ரட்சிக்கப்பட்டு அவங்களே போதகராகனாங்க. அந்த ஹுரோனி இன மக்கள்கிட்டயே வந்து இந்த மிஷினருடைய மகன் வந்து ஞானஸ்தானம் எடுத்தாங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு பணியாற்றினது போதும், எங்களுக்கு நீங்கள் இயேசுவை பற்றி கற்றுக் கொடுங்க, நாங்களே எங்களுடைய ஜனங்களுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா நாங்களே பணிவிட செய்வோம், நாங்களே வந்து சேவை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு கூட நம்மளுடைய அவர் வந்து பாரப்படுத்துகிறார். அவருடைய அழைப்பை வந்து திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகறாங்க, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத எத்தனையோ ஜனங்கள் என் தேசத்தில் இருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு என்னுடைய அன்பை யார் சொல்லுவா? அன்புனா என்னன்னு தெரியாத ஜனங்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இயேசு என்ன என்ன அப்படின்னு கேட்குற ஜனங்கள் எத்தனையோ பேர் என் தேசத்தில் இன்னும் இருக்கிறாங்க, இந்த இந்திய தேசத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய அன்பை சொல்லுகிறது யார் அப்படிங்கிற ஒரு சத்தம் நம்மளுடைய செவிகளில் அனுதினமும் நம்ம கேட்குறோம். ஆனால் யார் நம்முடைய காரியமாய் போவார் அப்படிங்கிற சத்தம் உங்களுடைய செவிகளையும் தொனிக்குமானால் இன்றைக்கே அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியுங்க, உங்களை நீங்கள் அர்ப்பணியுங்கள். அப்படி நீங்கள் அர்ப்பணிக்கும் போது தேவன் உங்களை கொண்டும் உங்களுடைய பிள்ளைகளை கொண்டும் அவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த தேசத்தை நாம் தேவனுக்காக சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.